Hi friends, Greenland வெட்சலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ பாருங்கள், கால் கிலோ பட்டாணி வாங்கினேன், அதை உரிச்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். பட்டாணி பிரியாணி பண்ணலான்னு தான் பச்சை பட்டாணி காயாக வாங்கி உரிச்சு வச்சுருக்கேன். தேவையான பொருட்கள் பாருங்கள். காரம் நாங்கள் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் வந்து இதிலே மிளகா போட்டேன், பட்டை கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் பிரியாணி இலை, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு நாலு போட்டிருக்கேன். இதை அரைச்சிக்கலாம். தக்காளி வச்சுருக்கேன், இதையும் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக மறுபடியும் வந்து தனி மிளகாய் தூள் வச்சுருக்கேன். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். தேங்காய் வேணும்னா நீங்கள் அரைச்சி விடலாம், இல்லைன்னா வேண்டாம். பாருங்கள், இப்போ இதெல்லாம் வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சோம்பு, பிரிஞ்சி இலை, கடல் பாசி, அன்னாசி முக்கு இதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு மிக்சியில். இப்போ அந்த பட்டாணி கொட்டி நல்லா வணக்கிடலாம். பெரிய வெங்காயம் வேணும்னா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி நீங்கள் இப்போ வந்து போட்டு இதோட வதக்கிக்கலாம். தக்காளி வேணாலும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டும் வணக்கிக்குவாங்க. நான் வந்து அதிலே போட்டு எல்லாம் அரைச்சிட்டேன். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்கட்டும் நல்லா. பச்சை பட்டாணி தான், காயாக வாங்கி உரிச்சது தான், அதனால் சீக்கிரமாக இது வதங்கிடும். ஒரே ஒரு டம்ளர் அரிசி தான் நான் பண்ண போகிறேன். நாங்கள் ரெண்டு பேர் அப்படிங்கிறதுனால இது எங்களுக்கு போதும். அப்புறம் மறுபடியும் ஒயிட் ரைஸ் வச்சு தயிர் சாதமாக உருளைக்கிழங்கு வறுவலோ ஏதோ பண்ணிக்குவோம். இவ்வளோ தான். தயிர் பச்சடியோ அல்லது ஏதோ ஒன்று பண்ணணும். பாருங்கள், இப்போ இது வதங்கட்டும். இப்போ இதில் இந்த இதெல்லாம் பொடியெல்லாம் போட்டுக்கலாம். அரைச்சி வச்சதை மிக்சியில் அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். இதிலே தண்ணி இருக்கனால மறுபடியும் தேவையான தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொதிச்சிட்ருக்குது. இதில் உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த ஊற வச்ச அரிசியும் போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி தேவையான மட்டும் தண்ணி விடலாம். ஒரே ஒரு டம்ளர் இன்னும் விட்டால் போதும். ரெண்டு விசில் வந்தோடனே இறக்கிட்டு பழைய தோசைக்கல் வச்சுருப்பேன். அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து தம் போட்டு எடுத்துடுவேன். நல்லா பொல பொல பொலன்னு வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ம கொஞ்சம் மட்டும் தான் விட்டேன். இப்போ குக்கர் மூடி போட்டுட்டு ரெண்டு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பட்டாணி பிரியாணி ரெடியாக இருக்குது. மேலே அப்படியே பட்டாணி இருக்குது. கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கிளறி பரிமாற வேண்டியதான். பாருங்கள், ஆவி பறக்க பட்டாணி பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.